Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம காரப்பொரின்னு சொல்ல மசாலா பொரிங்க. இது தள்ளுவண்டியெலாம் நம்ம வாங்கியிருப்போம். பார்க்கு பக்கம்லாம் தள்ளுவண்டியில் வச்சுருப்பாங்க, பாக்கெட்டில் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்ருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு இப்போ நான் வந்து 200 கிராம் வந்து பொரி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, வேக வச்ச வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். என்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுனால போட்டிருக்கேன். கொஞ்சம் மிக்சர் போட்டுக்கலாம். இதில் வந்து சாட் மசாலா, இந்த மசாலா வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி போடுறேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. காரம் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதோட கூட கொஞ்சமும் நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இந்த மசாலா, உப்பு, சாட் மசாலா எல்லாமே சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சம் மாங்காய் துருவல், கேரட் துருவல் இதெல்லாம் போட்டுக்கணும். இப்படியெல்லாம் போட்டு இந்த பொரியை ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் தள்ளுவண்டியில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் நாமளே செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன், உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டிருக்கேன். தக்காளி வந்து அந்த தண்ணியாக இருக்கிற அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு சதைப்பகுதி மட்டும் ஒரு அரை தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு தக்காளி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்களுக்காக எல்லாம் கம்மி பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட்டியும் போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு டப்பாவில் போட்டு கொடுங்க. பிள்ளைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் இதே அளவுகளை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி ஒரு லைக் போடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.